அனைவருக்கும் வணக்கம். நமக்கு சிறுதானிய கஞ்சி மிக்ஸில் என்னென்ன இருக்குன்றது இன்றைக்கி பார்த்துடலாம். வரகு, சாமை, குதிரைவாலி இதெல்லாம் நல்லா அழுக்கு போக கழுவிட்டு ஒரு எட்டு மணி நேரம் ஊற வைக்கிறோம். நைட்டு ஃபுல்லாக ஊற வச்ச அந்த அரிசியை தண்ணியை ஃபுல்லாக வடிகட்டிட்டு வெயிலில் ரெண்டு நாளைக்கு காய வைக்கிறோம். ரெண்டு நாள் காய வச்ச அரிசியை ஒரு இளஞ்சூட்டில் நம்ம வறுக்கணும். அதுக்கு முன்னாடி வந்து என்னென்ன தேவைன்னா புதினா மல்லி. அந்த புதினா மல்லியையும் நல்லா அலசிடுறோம். அலசி வெயிலில் காய வச்சு அதுக்கப்புறம் பாசிப்பருப்பு. பாசிப்பருப்பு நல்லா குளிர்ச்சி தரும். அதுவும் இந்த சிறுதானிய கஞ்சி மிக்ஸில் நம்ம சேர்த்துருக்கோம். அதையும் நல்லா காய வச்சு லைட்டாக வறுத்து வறுத்து வச்சுக்கிறோம். ஏன்னா கொஞ்சம் ஒரு ஆறு மாதத்துக்கு கெடாமல் இருக்கணும். அதுக்காக காய வச்ச இஞ்சி, பூண்டு, சீரகம், மிளகு இது எல்லாத்தையும் பொடி பண்ணிவிட்டு அந்த புதினா மல்லி அதையும் காய வச்சது அது எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்து நம்ம கஞ்சி மிக்ஸில் கொடுத்துட்ருக்கோம். இதுக்கு எந்த ப்ரிசர்வேட்டிவும் கலக்கலை. இந்த மாதிரி கஞ்சி மிக்ஸ் வகைகள், மசாலா பொடி, முளைக்கட்டிய சத்து மாவு, களி மாவு, அடை மாவு இதெல்லாம் தேவைப்படுறவங்க நம்மளோட வாட்ஸ்அப் நம்பு நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணலாம். Thank you.